அதாவது நம்ம super star rajinikanthும் உலகநாயகன் கமலஹாசனும் திரைத்துறையில் என்னதான் போட்டியாக இருந்தாலும் கூட அவர்கள் நண்பர்கள் என்பதால் ஆரம்ப காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் படங்களையும் கேமியோ பண்ணிக்குவாங்க. அதாவது அப்போ கமல் தான் நம்பர் ஒன் அப்படிங்கிறதால rajini அதில் கேமியோ பண்ணால் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் rajini நடித்த தில்லுமுள்ளு படத்தில் கமல் கேமியோ பண்ணியிருப்பார். வேற லெவலில் அந்த காமெடி தெரிக்கும், படமே மிகப்பெரிய பம்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் கமல் நடித்த படத்தில் நம்ம super star rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ பண்ணியிருப்பார். அந்த படங்களும் தாறுமாறு ஹிட்டாக இருக்கும். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி தங்கள் படங்களுக்குள்ளே நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேற வேற ரூட்டில் போய் ரெண்டு பேருமே வேற வேற உயரத்தை தொட்டு நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேமியோ பண்ண அவசியம் இல்லை, இவருக்கு இவரு கேமியோ பண்ண அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth வந்து கூலி படத்தில் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா. இந்த படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் கேமியா பண்ண போகிறதா தகவல்லாம் வந்துருச்சு, அது உறுதியும் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா நம்ம சோர்ஸின் மூலம் நம்ம கிடைச்ச தகவல். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட இயக்குனர் lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனோட தீவிரமான ஒரு ரசிகர். இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்க ஸ்ருதிஹாசன் உலகநாயகன் கமலஹாசனோட மூத்த மகள். சத்யராஜ் கமலால் வளர்த்து விடப்பட்ட கமலுக்கு நெருக்கமான ஒரு நண்பர். ஏன் இந்த படத்தில் எப்படி தமன்னா காவாலாசம் காணாங்களோ அதே மாதிரியான ஒரு கிளாமர் குத்துக்கு ஆடிக்கொண்டிருக்கிற நம்ம pooja hegdeவும் ஒரு உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர். ஸோ இப்படி எல்லாமே கமல் மயமாக இருக்கும்போது கமலையே ஒரு சீனை நடிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனை வந்திருக்கு. எப்பா கமல் நடிப்பாரப்பா அப்படின்னு கேட்டால் நடிப்பார். காரணம் ஒன்று, ரஜினிக்காகவும் எல்லாத்துக்கும் மேலே lokesh kanagarajக்காகவும். ஏன்னா lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து லியோ படத்துலேயே கமலை வந்து வாய்ஸ் கொடுக்க சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு அப்படி இறங்கி வந்தவர் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரா. ஸோ விரைவில் இதற்கான ஷூட்டிங் நடக்க போகுது. ஏன்னா கூலி படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தான் போயிட்டு இருக்கு. இதில் கமலை வந்து ஒரே ஒரு நாள் கூட்டு வந்து கேமியோ பண்ண வைக்க போறாங்களாம். ஆனாலும் கூட அதை மிகுந்த அளவுக்கு ரகசியம் காக்கணும், ரகசியமாக வைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்களாம். ஸோ ஷூட்டிங்கில் கமல் கலந்துக்கிட்டாலும் கூட அப்படியெல்லாம் கமல் நடிக்கிறது உண்மை கிடையாது, அது நாங்களே கிளப்பிவிட்ட வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு படம் நெருங்குற டைமில் அந்த விஷயத்தை லீக் பண்ணி பயங்கர பரபரப்பு ஏற்படுத்துவாங்களாம். உதாரணத்துக்கு விக்ரம் டூவில் எப்படி suriya நடிக்கிறதை வந்து எப்படி கடைசி டைமில் வந்து ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஓப்பனாக சொன்னாங்களோ அது மாதிரி நடக்க போதான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு பக்கம் super star rajini, ஒரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன், இன்னொரு பக்கம் புரட்சி தமிழன் சத்யராஜ், நாகார்ஜுனா, இன்னும் நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, கூலி ஆயிரம் கோடி வசூலை அடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.